எல்லாம் வழிநடத்தி செல்லும் எங்களுடைய இருக்கின்றோம். எங்களுடைய சகோதரர் அரசன் சண்முகம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சியை பங்கேற்கும் கலைஞர் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். இந்த ஐயா எஸ்பிசி குப்புசாமி அவர்கள் திருக்கோயில் சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்திருக்கின்றார்கள். அடுத்தபடியாக இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்கும் எங்களுடைய பாசத்திற்குரிய ராஜா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை பொறுத்திருக்கின்றோம். அடுத்தபடியாக எங்களுடைய சகோதரர் அரசன் உரிமையாளர் திரு அவர்களுக்கு இந்த பொன்னாடையை பொறுத்திருக்கின்றோம்.